Hello friends, welcome to S K channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அப்படி ஒரு சூப்பரான ரெசிபி தான். ஹோட்டலில் ரொம்ப நம்ம குழந்தைங்க விரும்பி நம்ம விரும்பி சாப்பிட்ற ரெசிபி தான் அது. வந்து தான் Chola puri தாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கால் கப் ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மல் ரவை இருக்கு இல்லைங்களா, வெள்ளை ரவை, அதுதான் சேர்த்துக்கிறேன். வறுத்தது வறுக்காதது நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் தயிர், இந்த மாவுக்கு தேவையான உப்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரம் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு channa masala செஞ்சுக்கலாம். அதுக்கு தான் சைட் டிஷ்னாலே channa masala தான் உங்களுக்கு சோளா பூரிக்கு. ஸோ அதுக்கு வந்து நான் இப்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து போட போட உங்களுக்கு அளவுகளை வந்து கரெக்டாக சொல்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேணால் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாகவே நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகிறதுக்கு வேண்டி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்ததாக ரெண்டுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட சேர்த்து ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி திக்னஸ்க்கும் யூஸ் ஆகும் முந்திரி. முந்திரி உங்களுக்கு இல்லை, முந்திரி போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து சால்ட் ஆட் பண்ணி தான் வதக்கிட்டுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குன்ட்டு. இப்போ இதில் காஷ்மீரி சில்லி பொடி நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் நர நம்ம நார்மல் மிளகாத்தூள், அப்புறம் இந்த channa masala இருக்கு இல்லைங்களா, நம்ம கடையில் விற்கிறோம் இல்லை வாங்கும்ல, அந்த channa masala வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் channa masala சேர்த்துக்கலன்னா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் தூள் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் இதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் வந்து சன்னா மசாலாவும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி இதை நம்ம வந்து ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை கிரைண்ட் பண்ணி தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே பேனில் நம்ம வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. இதில் ஹோல் ஸ்பை ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பட்டைத்துண்டு, மூணு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா பேஸ்ட், அந்த பேஸ்ட்டு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஆகணும். நான் வந்து இங்கே ஒரு ரெண்டு கப் வந்து நம்மளோட ஒயிட் சன்னா இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப் சன்னாவை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா வந்து நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சன்னாவை, அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சன்னாவை வந்து ஓவர் நைட் ஊற வச்சிங்கனாலும் சரி, இல்லை நைட் செய்கிறீங்கன்னா காலையிலேயே ஊற வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ஆறு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம் உங்களோட குக்கர் இதை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம மாவு எடுத்து பார்த்துறோம். மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக ஊறுறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ அதை நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து இதை வந்து பாருங்கள், இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த ரவையோட இது தெரியணும், அந்த மாதிரி இருக்கணும் ரவை சேர்க்கறது. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது இது நம்ம நார்மல் பூரிக்கு பரத்துற மாதிரி தான். ஆனால் வந்து எப்படின்னா ரொம்ப சன்னமாக நல்லா தின்னாக பண்ணாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு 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 அளவுக்கு இருக்கும்னா இந்த உங்களுக்கு அதோட சைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு இருந்திங்கன்னா தான் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பூரி வந்து நல்ல உப்பலாக புள்ளி வந்து பார்க்குறக்கே செம்மையாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் நமக்கு அது பார்க்கும்போதே. இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும். நம்ம நார்மல் பூரி இதுலேருந்து சன்னமாக போடுவோம், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்ன்ட்டு. இப்போ இந்த மாதிரி பரத்தி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்மளோட சன்னா பார்க்கலாம். மசாலா வந்து இப்போது ஆல்மோஸ்ட் அந்த இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த சன்னா பேஸ்ட், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த நேரத்தில் உப்பு காரம் எல்லாம் பார்த்து சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மசாலா வந்து கம்மியாக ஃபீல் ஆச்சுன்னா கூட இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ இதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சானா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது ஒரு நம்ம அந்த பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சனையுமே மல்லி இலை சேர்த்து இதை அப்படியே இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான கிரேவி சன்னா கிரேவி ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டேன் நான். அதில் வந்து பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை நல்லா பெரிய சைஸ் பூரியாகவும் போட்டுக்கலாம், சின்ன சைஸ் பூரியாகவும் போட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பூரி தான் சேர்த்து போட்டுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்லா பெரிய சைஸ் பூரி போடுறீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக எடுத்து, எனக்கு இந்த சைஸே வந்து ஒரு கொஞ்சம் இதாக தான் இருந்தது, இடைஞ்சலாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பூரி உப்பலாக வரும். நம்ம கடாய் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டோன்னா பெஸ்ட்டு. நான் இதே கடாயில் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னு பாருங்கள். ஆனால் நீங்கள் பொரிக்கும் போது கொஞ்சம் பெரிய கடாயாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு நம்ம பூரி அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே நம்ம எடுத்துடலாம் நம்ம பூரியை. இங்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருந்துச்சு நம்ம பூரி.
அந்த channa masala அவ்வளோ அட்டகாசமாக இருந்ததுங்க. ஹோட்டல் ஸ்டைலுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் பட் அதுவே தோற்று போயிடும். நம்ம வீட்டில் செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா பூரியும் போட்டு மெல்ல மெல்ல எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் பூரி போடும்போது. பாருங்கள், அதுவே நல்லா உப்பி வந்துடும் நமக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம மாவு அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி சூப்பராகவே உங்களுக்கு வரும், எந்த வித கஷ்டமும் படாமல். இப்போ நம்ம அட்டகாசமான பூரியும் சென்னாவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணணும்ப்பா, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு நிஜமாவே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.